என்னது இங்க இங்க வரேன் இங்க வரேன் 12:00 வரைக்கும் வரைக்கும் பண்றேன் இங்க இங்க வரேன் ஜாகாப் இங்க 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 ஜாக ಆರೆ ಬಂದಿರೋ ಕಾಂಗ್ರೆಸ್ ಟಾಕ್ ಕಾಂಗ್ರೆಸ್ ಯಾರು ಜಾಸ್ತಿ ಅತ್ತಿ ಸ್ಕೋರ್ ಮೇಲಿಲಿ ಸ್ಟಾಪ್ ಮಾಡ್ತೀನಿ ಬರೋದು ಆಕ್ಸೀಪ್ಟ್ 15 ಆಪಚೂರ್ ಹಾ ಟೇಜ್ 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 ವಿಜಿಟ್

இங்க பண்றதுக்கு என்ன பண்றது? இது பரோ பந்தே பருக்கு. மேனா பब्लिकல பண்றீங்க இங்க. ஏய் ஜாகா. ஜாகா ஆகுது. ஆகுது. ஜாகா ஆகுது. ஆகுது.